Hello friends, welcome to Daily Dose Daily YouTube channel. நான் உங்கள் கமல்ஜி. சரிங்களா? டிஎன்யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐக்கும் பிசிக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் ஏரியா தான் அந்த கல்வெட்டுகள். சரிங்களா? இந்த கல்வெட்டுகள்லேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த கல்வெட்டு யாருடைய காலத்தை சேர்ந்தது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஹிதிகும்பா கல்வெட்டு கலிங்க அரசர் காரவேலரை பற்றி குறிப்பிடுவது ஹிதிகும்பா கல்வெட்டு. சரிங்களா? தூய சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்ட முதல் கல்வெட்டு கிர்னார் கல்வெட்டு. ரொம்ப முக்கியமான கேள்வி. இது எப்படி கேட்கலாம்னா ஜுனாகத் கல்வெட்டுன்னு சொல்லலாம். இந்த கல்வெட்டு சாக வம்சத்தை சேர்ந்த ருத்ரதாமனை சேர்ந்தது. இரண்டாம் புலிகேசி காலத்தை சேர்ந்தது ஐகோல் கல்வெட்டு. ஓகே, சமுத்திரகுப்தரின் பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு அலகாபாத்தூன் கல்வெட்டு. சரிங்களா? ரைட். அலகாபாத்தூன் கல்வெட்டு சமுத்திரகுப்தரை பற்றி குறிப்பிடுது. அவருடைய அமைச்சரான ஹரிசேனர் வந்து பொறிச்சிருப்பார். சாஞ்சி பாறைத்தூண் கல்வெட்டு. சரிங்களா? இது யாரை பற்றி குறிப்பிடுனா இரண்டாம் சந்திரகுப்தர். உங்களுக்கான ஒரு முக்கியமான கொஸ்டின், உத்தரமேரூர் கல்வெட்டு எந்த மன்னர் காலத்தை சேர்ந்தது அல்ல எந்த மரபு? கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.